இவ்வளவு தூரம் தேடி வர எவ்வளவு சாரா சாரா என்றா இது எவனுமே காணும். வருவதாக போவது இதான் கடைசி வை. இந்த வயதான வரணும்.
டேய் வத்தன் அது மட்டும் கிடையாது. நான் 2-3 நாளா நான் தூங்காத இருக்கிறேன், நான் படுக்கிறேன். ஒரு 2 மணி நேரம் போச்சு என்னை எழுப்பேன்.
4 மணி நேரம் பத்து படுத்துக்கா போய் செஞ்சு துட்டு வாங்கி போடுவேன். பாப்பா
பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தார். அந்த
பாஞ்சாலி புகழ் காக்க சண்டை கொடுத்தார். அன்று பாரத போர் முடிக்க சண்டை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு
புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்ன இது? தேவலோகம் வந்துவிட்டோம். இங்கு யாருமே காணவில்லையே, எங்கு சென்றிருப்பார்கள்? ஒருத்தன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், ஒருத்தன் அமைதியாக நிற்கிறான். யாரிடம் போவது? உறங்கணும் இருக்கக்கூடாது. தம்பா,
1 ரூபா
ஒரு ரூபாய்
செல்லாதுக்கலாம். 1 ரூபாய் செல்லாது.
மோசமான ஆளுக்கு யாரப்பான்னு கேட்டேன்.
அது முதல்ல 6 ரூபா அப்படின்னு 1 ரூபாங்க. நானு
உன்னிடம் பேசுறது இல்ல, அவனாடே போறான்.
அங்க போ
தப்பா
ஏய் முனிமா, கட்டிங்க போத கட்டிங்க நீ சாப்பிட்டு படுத்துக்க.
முடியுமா? கட்டிங்க என்னடா புரியல எனக்கு. கட்டிங்கன்னா என்ன? வாங்க.
கட்டி.
ஓஹோ, அந்த கட்டிங் சொல்லுகிறானா?
ஐயோ
கம்முன்னு பத்துங்கிற சும்மா சீனிங்கிறீனுமா.
டேய்
ஏய் அவனை ஏத்தி போடுவேன், ஏத்தி.
நான் என்ன பண்ணடா, பாய் பாதி மூக்கு வீங்கி போச்சுடா. டேய் தாலி அறக்கா.
பின்ன நான் என்ன தோத்து படுத்தேன்? டேய் நான் கொஞ்ச நாள் படுக்க நானே படுத்தேன்.
டேய் தம்பி தயவு செஞ்சு பேசாதடா. டேய் போய் உட்காருடா.
அப்படின்னு
இது என்ன பண்ண வந்து பாதி மூக்கு போட்டே பல்லு அவன் என்னையா
அவன் ஏன் உன்னை அடித்தான்?
மயிர புடுங்க வச்சான். கேள்வி கேட்கிறாரு.
ஏய் மிச்சான், எவ்வளவு எவ்வளவு மிதியாதியா அவள் தான் மிதியாதியா.
மச்சான்டா டேய், என்ன மீதி இது?
நான் சும்மா சிவனா தானே பத்திட்டு எதுக்குடா நீ உடம்புல வந்து அடிக்கிறா?
நாளைக்கு பாவிய விராத எவனோ நிக்கிறான், யாருன்னு பாரு.
ஆ
ஆளு
ஏய்
ஏடா தாலி ஆகுது, என்ன ஆச்சியா?
ஏய் வந்தா காட்டின பார்த்த துணி வந்து அப்படியே தாய்க்கு அந்த இடத்துல.
வாங்க.
ஏய் யாங்க பீரு?
தாய் ஆமா, தேவையில்ல இருங்க.
பிராதி
கொஞ்சம் போற அவனுக்கு நான் யார் என்று தெரியவில்லை.
ஆதி திருமாவானே
வெந்தாமரை குகனே ஏண்டா தேவர் மகன், வெந்தாமரை குகனே ஏண்டா தேவர் மகனே, ஆண்டு கொண்டாரும் உன்னை வேண்டிக் கொண்டேனே பழனி. முருக பண்டாரும் மொழாமோரு கொண்டாரும், முருக பண்டாரும் மொழாமோரு கொண்டாரும், முருக பண்டாரும்.
அட உன் நாக்கில தர்ம போட்டு கொடுத்தமே.
என் வெக்கில் போட்டு கொடுத்துற வேவாதா?
ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டேன்னு
ஒரே ஒரு ஆளு வா.
பூஜை
எங்க ஆத்தால என்ன கோபுரம் முட்டா?
சரி சரி,
திருவண்ணாமலை கோபுரம் முட்டேன்னு.
எங்க ஆத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டும், உக்கால குன்னத்தூர் கோபுரம் முட்டுமா?
அட அபிஷு, என்னிடம் தகாதமன் இருக்காது. நான் நினைத்தால்
நாங்களாம் அபிஷ்ட கிடையாது, பிளஸ் டூ. ஆமா, நீ யாரு?
நான் யார் தெரியுமா? நான் தான் திருலோக சஞ்சாரி.
அப்ப எங்க ஊர் ஆசாரிக்கு என்ன வேணும்?
அட யார் அவன்? அவன் யாரோ நான் யாரோ, நான் அப்பேற்பட்டவன் கிடையாது.
நீதான் சொன்ன திருலோகாச்சாரி.
திருலோக சஞ்சாரி என்றால் மூணு ஆசை வெறுத்தவன்.
மிச்சா தீ துண்ணியாடா,
என்ன சொல்ற?
பாத்துக்கிறியாடா மச்சான் சொல்றத?
என்ன சொல்றான்? இதுவரை கிடையாது.
அது இல்லடா ஓயா மிச்சான். அவரு என்ன சொன்னாரு இப்ப மிச்சான் அவரு?
அவரு மூணு
மூணு ஆசை வெறுத்தவன் இந்த பிரம்மாச்சாரி.
அது
அது என்ன மிச்சம்.
யோ பையங்க மூவாசி அறுத்தோட என்ன இது?
ஓ, என்ன மூ ஆசை வெறுத்தவன் என்றால் மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூ ஆசை வெறுத்தவன் முனிவன்.
ஓ மூஞ்சி அறுத்துட்டு வந்துட்டியா?
சைலே சைலே சைலே.
முற்றும் துருத முனிவர்.
என்ன முட்டை துண்ணுவியா? நாங்க போயே துண்ணுவியா?
கோழி போற முட்டையே முட்டை போற கோயம் முயங்கிற ஆளு அவன்.
பார்த்தவன் ஒரு பாசல் என்று நினைச்சீங்கன்னு.
நீ யார்? எங்கிருந்து வருகிறீர்?
நான் யார் தெரியுமா?
யார்?
உங்களெல்லாம் படைத்தாரே ஆண்டவன், அவருடைய மகன் நான்.
பலால கொடுத்தா பல்லு இல்லாத கூட.
என்னடா உனக்கு அதுக்கு மேல கோவம் வந்தா? நீ எப்படி சொன்ன நீ?
உங்களை படைத்தாரே ஆண்டவன், உன்னை படைத்தாரே ஆண்டவன் என்னுடைய தந்தை தான்.
எவ்வளவு மரியாதை உங்க அப்பா. என்னை பத்தி உனக்கு தெரியாது. நாங்க உங்க அப்பா என்ன படிச்சாரா?
ஆமாண்டா, உன்னை படைத்தது என் தந்தை தான்.
டேய், ஆனா ஒருத்த மூக்க இருக்கிற பல்லு கொட்டிக்கு போய் பாரு.
ஏய் வாயில இருக்கிற பல்லுடா.
வாயில இருக்கிற பல்ல அது இல்ல, இதோ அமர்ந்திருக்காங்களே அந்த மக்களை படிச்சது உங்க அப்பா இருக்கலாம்.
ஆமா, இந்த மக்களை படைத்தது தந்தை தான்.
இந்த அமர்ந்திருக்காரு ஐயா பொட்டுக்கார படிச்சது உங்க அப்பா இருக்கலாம்.
என்னோட தந்தைதான்.
ஐயா மிருதக்கார ஐயா இருக்காரு, அவரு படிச்சது
அவரு படைத்த என் தந்தை தான்.
இந்த ஐயா தாளக்கார கோவிந்த சாமிக்கிறாரு அவரு.
என்னுடைய தந்தைதான்.
அவரு இந்த ஐயா இருக்காரு, ஐயா
ஆமாண்டா, இவனை படைத்தது என் தந்தை தான்.
என்ன ஒத்துக்கிற என்ன படிச்சது உங்க அப்பா என்ன?
உன்னை படைத்தது என் தந்தை தான்.
எனக்கு ஏற்கனவே எனக்கு ஆட்டோ டொக்கு
ஏய் ஹார்ட் அட்டாக்டா.
அது அப்படியே மாறல போயிட்டு என்ன. எல்லாரும் படிச்சது உங்க அப்பா உங்க அப்பானா ஒத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனா என்னை படிச்சு உங்க அப்பானா மரியாதை கேட்டுக்கோ. அப்ப உங்க அப்பா நான் எங்க அம்மா வரும்போது எங்க அப்பா நான் எழுத்து கொடுத்துட்டு கொஞ்சம் கவுரா சிரிச்சிருந்தேன். ஓ
அட பாவி, படைத்தார் என்றால் உன் தலையெழுத்த படுத்தது அவர் தான் எழுதினார். நீ இப்படிதான் பிறக்க வேண்டும், நீ நைட்டு புள்ள நாடகம் ஆட வேண்டும், பாக்கி அதிகமா இருக்க வேண்டும், கட்ட முடியாம வீட்டில் நிக்க வேண்டும், ஓனர் உன்னை தேடி வர வேண்டும், இப்படிதான் தலைவிதி.
ஏ மிச்சம், ஏய்
சொல்லுகிட்டா சொல்றான்டா அவன்.
எந்த இடத்துல பேண்ட்டை புடிச்சாரு பத்தியா? என்ன மச்சாது இங்கிலீஷ்ல சொல்லிட்டுக்கிறேன்.
பாயிண்ட் பாயிண்ட்.
கரெக்டா சொன்னாரா மச்சான் அவரு? சரி அது போட்டேன்.
உன்னை படைத்தது என் தந்தை. என் தந்தையின் பெயர் என்ன தெரியுமா?
யோ உங்க அப்பா பேர் சொல்லியா?
என் தந்தையின் பேர் பிரம்மதேவன்.
ஏய் எங்க அப்பா தான் பெருமனை சூத்தனடா.
இல்ல பெருமைண்டாக்கா அட
பிரம்மதேவன்.
அது என்ன ஒரு தேவை?
தெத்த.
என்னுடைய தாயின் பேர் சரஸ்வதி.
டேய், இவங்க அம்மா பார்த்தா சரஸ்வதி.
இல்ல பூசிச்சு
அப்ப உங்க அம்மா குஞ்சு விடுது.
ஏய் பிஞ்சு பிஞ்சு.
குஞ்சு விடுது.
கலைவாணி என்பார்கள். எல்லா நாவில் மக்கள் குடியிருப்பாள் என் தாய்.
சரி, உங்க அப்பா உங்க அம்மாவை எங்க வச்சுக்கிறாரு?
நாவில்
அப்ப உங்க அம்மா ஒண்ணுக்கு ரெண்டுக்கு எங்க போறாங்க?
எதுக்கு?
உங்க அம்மா நாகல வச்சுட்டா பாத்ரூம் உள்ள அட்டாச் வச்சுக்கிறாரா?
அட பாவி, நாவில் குடியிருந்தால் கலைவாணி என்பார்கள்.
வந்துட்டு நைனா வரானேனா அதுதான் வந்துக்கிறேன். வேற என்ன வந்து?
ஏய் உங்க அம்மா தான் கலைவாணி.
ஆ
அதெல்லாம் போட யாரும் எஜமான பாக்கணும்.
தாய் தேவேந்திரன் இருக்கிறாரா?
ஆ பாக்கலாமா?
மகன் வந்திருக்க
டேய்.
அன்பு உளம் கொண்ட நாடக கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை.